அதிகமான கண் திருஷ்டி உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால நடக்க இருக்கும் துன்பத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த விதியினால் நீ வீழ்த்தப்பட்டாய். புதிய விதி ஒன்று சில நிமிடத்தில் எழுதப்படுகிறது. இதை மட்டும் நம்பினால் உங்க வறுமையும் உங்க நோயும் உங்க குடும்ப பிரச்சனையும் பல மடங்கு பெருகும். இதை எழுதி வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியாக இருப்பவர்களை பார்த்து இப்படி நீங்க மனசுல நினைக்கிறதோ இல்லை அவங்கள பத்தி வேறு விதமாக பிறரிடம் சொல்வதாலேயோ உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி இறுதி வரை கிடைக்காமலே போயிடும். ஸோ இந்த விதி பற்றியும் என் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு மோசமான சூழ்நிலை எனக்கு இருக்குது அப்படின்றவங்களுக்காகவும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறவங்களுக்கு அடுத்த பத்து நாளில் நடக்க இருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ எந்த பதிவை கேட்டாலும் முழு மனதுடன் கேட்க வேண்டும். கடவுளுக்கு வந்து வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டு கேட்டால் வாழ்க்கையில இழந்ததை விட பெறுவது பல மடங்காக இருக்கும். திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கை வாழ்வதற்காகவே.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுள் என்னுடைய வாழ்க்கைய இப்படி படைச்சிட்டாரே, எனக்கு நிரந்தரமான சந்தோஷம் வெற்றி எதுவுமே இப்ப வரைக்கும் எனக்கு கடவுள் கொடுக்கல. நானும் என்னுடைய மகிழ்ச்சியைய வெற்றியைய கொண்டு வர பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா எடுக்கிற ஒரு ஒரு முடிவுகளும் தோல்விகளை தழுவுது. அதன் மூலமா பெரிய அவமானத்தை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து நோய்களும் கடன்களும் அதை தாண்டி குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. என் வாழ்க்கையில என்னுடைய விதி எப்படி எழுதப்பட்டுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இதை பத்தி ஒரு தெளிவான புரிதல் எனக்கு தேவை. நான் அன்பேசாய் குடும்பத்துக்கு புதுசு அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படின்றதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க ஒரு ஆரோக்கியமான சிந்தனை மிக மிக முக்கியமா இருக்கு. கடவுளுடைய படைப்பு எப்படிப்பட்டது, கடவுளுடைய படைப்பின் ரகசியம் என்ன, ஏன் மற்ற அறிவுக்கும் ஐந்தறிவுக்கும் ஆறறிவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, இதையெல்லாம் தெரியாம நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு வரும். ஒரு அடிப்படை புரிதல் ஆழமா இருக்கணும். அந்த ஆழமான புரிதல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய உங்களுக்கு அமைச்சு தரும். எத்தனையோ தடைகளை தாண்டி நீங்க இங்க வந்தீங்க. அத்தனை தடைகளுக்கு பின்னாடியும் பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா இருந்திருக்கும். ஒரு தோல்வியை ஆராய்ச்சி பண்றதும் ஒரு வெற்றி ஆராய்ச்சி பண்றதும் இருக்கக்கூடிய வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும் போதும் வாழ்க்கை அனைவருக்கும் எளிதாக்கப்படும்.
கடவுள் விதிப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்குதுன்னு இங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எயிட்டி பர்சன்டேஜ் உன்னுடைய விதியை உன்னால மாற்ற முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு தத்துவ ஞானிகள் சொன்னாலும் அதுல இருந்து நான் மாறுபடுகிறேன். எத்தனையோ பேர், நான் சில பேருடைய இதெல்லாம் கேட்கும்போது உன்னுடைய விதியை உன்னால மாற்ற முடியாது. அப்போ விதியை மாற்ற முடியாது அப்படின்னா அப்ப கடவுள் ஏன் ஒரு மனுஷனை மோசமான சூழ்நிலையில படைக்கணும்? அப்ப விதியை மாற்ற முடியாதுன்னா கடவுள் அப்படின்றவர் இல்லையா? இந்த கேள்வி எனக்குள்ள நிறைய கேட்டுக்கிட்டே இருக்குது என் மனசுக்குள்ள. அதற்குரிய பதில்கள் என்னைக்கோ எனக்குள்ள கிடைச்சிடுச்சு. ஸோ விதியை நம்புறவங்க ஜோசியத்தை நம்புவாங்க, விதியை நம்புறவங்க கைரேகையை நம்புவாங்க, விதியை நம்புறவங்க எதையுமே உருப்படியா செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மூலையில உக்காந்துடுவாங்க. விதியை நம்புறவங்க மேலும் மேலும் நஷ்டத்தை ஏற்படுத்திப்பாங்க. விதியை நம்புறவங்க நோய் நொடியோட தான் இறுதி வரைக்கும் வாழ்வார்கள். ஸோ எதை நம்புனா எத்தனை விதமான லாஸ் இருக்குது அப்படின்னு. அப்போ இதுல இருந்து என்ன ஒரு புரிதல் புரியுதுன்னா, கடவுள் நல்லவர், கடவுள் எவரையும் கைவிட மாட்டார். அப்போ விதிப்படி நமது வாழ்க்கை இருக்குதா அப்படின்னா அந்த விதியை உருவாக்குனது கடவுள் கிடையாது, அது சம்பந்தப்பட்ட அந்த மனிதர் தான் அப்படின்ற ஒரு நிலைய நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடவுள் மேல உங்களுக்கு மேலும் பக்தியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். கடவுள் மேல நம்பிக்கை அதிகரிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா விதிப்படிதான் உங்க வாழ்க்கை இருக்குதுன்னா கடவுளுக்கு உங்க மேல விருப்பம் இல்லை. இல்லைன்னா கடவுள் மேல உங்க நம்பிக்கை அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல, அது சுத்தமான ஒரு பொய், சுத்தமான ஒரு பொய். மனிதன் தான் செய்யும் தவறுகளுக்கு விதி மேல பழிய போட்டு அவன் ஹாயா இருக்கான். ஹாயா இருக்க வேண்டிய நேரத்துல இருக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அவன் ஹாயா இருந்தானோ அந்த அளவுக்கு பேயா மாறுறான்.
அப்ப எல்லாத்துக்கும் விதி என் தலையெழுத்து பொறுக்கும் போது இப்படிதான் அப்படின்னா, அப்ப நான் கோயிலுக்கு எதுக்கு போகணும்? ஏன் கடவுளை நம்பணும்? அப்போ எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தை நான் ஏன் இறைவனை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைக்கணும்? இது எத்தனை பேர் இந்த கேள்விகளை ஆழமா எழுப்பியிருக்கீங்க அப்படின்னு பதில் சொல்லுங்க. அப்போ விதி அப்படின்றது பொறுக்கும் போதே எழுதல, வாழும் ஒவ்வொரு நொடியும் எழுதப்பட்டது. வாழும் ஒவ்வொரு நொடியும் எழுதப்பட்டது. அப்ப நிரந்தரமானதா? இல்லை. அடுத்த பத்து நாளைக்கு நீ எப்படி இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி நீ வாழு. அந்த பத்தாவது நாளுக்கு மேல உனக்கு ரிசல்ட் கிடைக்கும். இவ்வளவுதான். அந்த பத்து நாள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வச்சிருக்கிற தேதி என்னது? இருபத்தி மூணு. ஸோ அடுத்த மாசம் மூணாம் தேதின்னு வச்சுக்கலாமே. இதுல ஒரு ஏழு நாள், அதுல ஒரு மூணு நாள், ரைட்? அடுத்த மாசம் மூணாம் தேதி வரைக்கும் நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழுவேன். அப்போ அந்த வாழ்க்கையை தான் நான் நூறு சதவீதம் அந்த வாழ்க்கையில தான் இருப்பேன் அப்படின்னு உங்களுடைய கமிட்மெண்ட்டை நீங்க அதை நிறைவேற்றுங்க. அடுத்த பதினாறாவது நாள் பாருங்க, உங்க வாழ்க்கை தேர்ட்டி பர்சன்டேஜாவது மாறி இருக்கும். அப்போ விதி தான் என் வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னா, இந்த பத்து நாள் எடுத்த முயற்சியும் உழைப்பும் அது விதி சம்பந்தப்பட்டதா இருக்குதா? அப்போ விதி அப்படின்றது கடவுள் நீங்க பிறந்த உடனே இல்ல நாம அம்மாவுடைய வயிற்றுல இருக்கும் போதே எழுதப்படவில்லை. ஆனா கர்ம வினைகளை நீ அனுபவிக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்துல அந்த கர்மா தான் உன் வாழ்க்கையை அழிக்குதுன்னு சொல்லாத. நேத்து நீ செஞ்ச ஒரு தப்புக்காக இன்னைக்கு ஒரு தண்டனையை அனுபவிக்கிற. நேத்து ஒரு செய்த ஒரு தவறுக்காக இன்னைக்கு ஒரு தண்டனையை அனுபவிக்கிற. அப்ப நேத்து செய்த ஒரு நல்ல செயலுக்காக இன்னைக்கு பாராட்ட நீ அனுபவிக்கிற.
இன்னைக்கு ஏன் நான் தண்டனையை அனுபவிக்கிறேன், இன்னைக்கு ஏன் நான் புகழ்ச்சிகரமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா நேத்து செய்த செயலின் அடிப்படையாக வைத்துதான். ஸோ இந்த வாழ்க்கைன்றது நிச்சயமற்றது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த நொடி உங்களால தீர்மானிக்க முடியுமா? நமக்கு அடுத்த நொடியில எந்த பிரச்சனையும் இல்லைன்றதால அப்ப அடுத்த நொடி சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லிட முடியாது. எத்தனையோ பேருடைய தலையெழுத்த அடுத்த நொடி மாறி இருக்குது. எத்தனையோ ரோடு ஆக்சிடென்ட் பார்க்கிறோம். அந்த ஆக்சிடென்ட்ல முக்கியமானவர்களோட உயிர் பெரியது. அதற்கு அப்புறம் அந்த குடும்பத்தோட நிலைமை, அந்த வலி, அந்த குடும்பம் மீள்வதற்கு பல வருஷங்கள் ஆகும், பல வருஷங்கள் ஆகும். ஏன்னா அடுத்த நொடி தீர்மானிக்கப்படாத நொடியா இருக்குது. அரண்மனையில இருக்கிறவன் நடு தெருவுக்கு வரான். சோ நடு தெருவில் இருக்கிறவன் அரண்மனைக்கு போறான். இதையெல்லாம் விதி அப்படின்னு சொல்லிட முடியாது. இது ஒரு செயல் மூலமா ஏற்பட்ட ஒரு விளைவு, that's all. அப்போ வாழ்க்கைன்றது நிச்சயமற்றது. ஆனா நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கையில நீ எப்படி வாழணும்னு தீர்மானம் செஞ்சிட்டா உன்னை விட புத்திசாலி உலகத்தில கிடையாது. சோ தீர்மானிக்கக்கூடிய சக்தியா நீ இரு, உன் கிரகங்கள் இருக்கக்கூடாது. கிரகத்துக்கும் உனக்கு சம்பந்தம் இல்லை. இறைவன் ஒருவனே பலமானவன் அப்படின்னா நீ ஏன் கிரகத்தை இறைவனுக்கு மேல சுமத்துற? எத்தனையோ பேர் அவங்கவுங்க அனுபவத்தை வச்சு சொல்றாங்க. ஆனா நாம நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். நான் வாழ்க்கையில இடிஞ்சு போய் நொடிஞ்சு போய் உக்காந்துருக்கிறேன்னா நான் வந்து இல்லை எல்லாம் விதிப்படிதான் இருக்கும், அதனால நீ தொடர்ந்து அழுதுகிட்டே இருன்னு சொல்லிட முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா அது உண்மையும் இல்லை. இங்க பல பேர் உங்க மேல பரிதாபப்பட்டு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க. ஏன்னா நீங்க எழுந்திருக்க கூடாது அப்படின்றதுக்காக, எழுந்திருக்க கூடாதுன்றதுக்காக. அப்போ உங்களை பத்து பேர் தாக்குனாங்கன்னா அந்த பத்து பேர் என்ன சொல்றாங்களோ அதை நீங்க செய்வதற்கு தயாரா இருப்பீங்க. அப்ப அதன்படி வாழ ஆரம்பிக்கும் போது விதி அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பத்து பேருக்கு ப்ரொமோஷன் பண்ணுவீங்க.
ஸோ மனுஷனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்குது. ஜெயிச்சவர்கள் சிலர், சாதனை செய்தவர்கள் சிலர், நிம்மதியோட இருப்பவர்கள் சிலருக்கு சிலர் தான். பணக்காரர்கள் எல்லாம் சிறப்பா இல்லை, ஏ ஏழைகள் எல்லாரும் சிறப்பா இல்லை, சாதனை செய்தவர்களும் சிறப்பாக இல்லை. எத்தனையோ பேர் புகழ்பெற்றவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையோட பின்பகுதி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த பின்பகுதியில அவர்கள் விடக்கூடிய கண்ணீர் ஏராளமா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், பணக்காரன் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப தப்பு. அதுக்காக ஏழைகளா இருந்தா சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. இந்த மனசு இருக்கே மனசு, அது என்னைக்குமே மகிழ்ச்சியின் பாதையில செல்ல விடாது. நல்லா கவனிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு நாள் முழுக்க ஹாப்பியா இருக்கீங்க. அந்த ஒரு நாள் ஹாப்பியா இருக்கும் இருக்க இருக்க கூடவே உங்களுக்கு கிடைச்ச துன்பத்தையும் அடிக்கடி நினைப்பீங்க. இப்படி சந்தோஷமா இருக்கும், நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைச்சு அதுல ஒரு துக்கத்தையும் துன்பத்தையும் நினைக்கும் இந்த இத்து போன மனசு. ஸோ இது வரைக்கும் மனசை யாருமே கண்ட்ரோல் பண்ணல. ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணாவே சாதிச்சிடலாம். அப்ப ஓரளவுக்கு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு கூட மனசை கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எவன் ஒருவன் முழு நம்பிக்கையோட களத்துல இறங்கி போராடி பல அவமானத்தையும் பல சங்கடத்தையும் பல தடைகளையும் பல தோல்விகளையும் சந்திச்சாலும் மீண்டும் மீண்டும் போர்க்களத்துல இறங்கி போராடுகிறானோ அவனே தலைவன் ஆகிறான். ஒரு இடத்துக்கு வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. வந்தவன் இந்த உலகம் என்ன சொல்லுது? அவனுடைய விதி சொல்றவன் யாருன்னா தோத்து போயிருப்பான், பொறாமப்பட்டவனா இருப்பான். அப்போ அவனை உழைப்பால உயர்ந்தவனு பாராட்ட மனசில்லாத கஞ்சத்தனம் கொண்ட ஒரு கூட்டமாயிருப்பான். இன்னொரு உழைக்கிறவன் இன்னொரு உழைக்கிறவனை கையை தட்டுவான். ஒன்றும் இல்லை, நமக்கு தெரிஞ்சவர் வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு உண்டான ஒரு கார் வாங்கினாரு. பதினஞ்சு லட்சத்துக்கு மேல அவர் கார் வாங்கினதை பார்க்கும்போது எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு.
உடம்பு புல்லரிச்சது. அவருடைய ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். ஸோ நான் அந்த வெற்றியை கொண்டாட கொண்டாடின மாதிரி ஒரு ஃபீல், நான் வெற்றியை கொண்டாடின மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு ஹாப்பி. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதே போல இன்னும் ஒன்று ரெண்டு பேர், அவருக்கு நேரம் நல்லா இருக்குது, அவருக்கு சொக்கர தசை அடிக்குது, அதனால அவரு அப்படி இருக்காரு அப்படின்னும் ஒன்று ரெண்டு மனுஷங்க என்கிட்ட சொன்னாங்க. எனக்கும் ஒன்றும் புரியல, என்னடா அது, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு போராடி ஒரு வியாபாரத்தை ரொம்ப பெருசாக்கி உருவாக்கி யாருடைய தயவும் இல்லாம உழைப்பு ஒன்றே உயர்வு தரும், உழைப்பு ஒன்றே முன்னேற்றம், உழைப்பினால மட்டும்தான் நாம லாபம் ஈட்ட முடியும், பொருள் ஈட்ட முடியும் அப்படின்னு நினைச்சு அவ்வளவு பெரிய ஒரு அழகான ஒரு கார், அவருடைய ட்ரீம் கார் வாங்கியிருக்காருன்னா அதை பார்த்து சந்தோஷப்படலையே. அப்போ ஏன் இந்த மனுஷன், அதாவது அவருக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, சுக்கிர திசை, அந்த திசை, இந்த திசை, ஏன் இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது அப்பதான் எனக்கு தோணுச்சு, நானும் அடிபட்டு அவமானப்பட்டு பல தோல்விகளை சந்திச்சு வரும்போது என்னுடைய ரூபமா அவரை நான் பார்க்கிறேன், என்னுடைய ரூபமா, என்னுடைய உருவமா. அப்போ எனக்கு நீ சுக்கிர திசையில வந்துட்ட, உனக்கு ஜாக்பாட் அடிச்சது அப்படிலாம் கற்பனையில கூட பேச முடியாது. ஏன்னா உழைக்கிறவனுக்கும் அந்த வலியை அனுபவிக்கிறவனுக்கும் மட்டும்தான் இன்னொருத்தனுடைய உழைப்பும் இன்னொருத்தனோட வலியும் தெரியும். அப்பதான் அந்த ஆனந்த கண்ணீர். அதுல வந்து அண்ணாமலை படத்துல வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் அந்த சாங் இருக்கு இல்லையா, அந்த சாங்கை வந்து அந்த பிளேபேக்காக வச்சு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமா இருந்தது. அப்ப என்னைக்கு நாம அந்த இடத்துல இருக்கிறோமோ அன்னைக்கு தான் அடுத்தவனை சந்தோஷப்பட, அவனுடைய சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமா நினைச்சு நாம உருகுவோம். நான் உடனே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணது, இன்னும் இவர் இன்னும் சிறப்பா இருக்கணும், எந்த விதமான கண் திருஷ்டியும் வந்துடக்கூடாது, எனக்கு எப்பயுமே ஒரு பயம் இருக்கும், நல்லா வாழ்ந்தவங்களுக்கு அந்த திருஷ்டி வந்துடும், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு. அப்போ இது வந்து இந்த திருஷ்டி இப்ப ஜென்ரலா இருக்கிறவங்களுக்கு வருதுன்னா, இந்த சொந்தக்காரங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பா எப்படிடா அவன் வாழ்ந்தான், இவன் வந்து ரொம்ப அவமானப்பட்டு அப்படியே அழிஞ்சு போயிடுவான்னு நம்ம நினைக்கும் போது இவன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை பத்தி நினைச்சு நினைச்சு நினைச்சியே அந்த திருஷ்டியை வச்சியே அழிச்சிடுவாங்க. நிறைய குடும்பங்கள் இங்க திருஷ்டியால விழுந்தது. அந்த திருஷ்டியால விழுந்த குடும்பங்கள் அத்தனையுமே அன்பான அழகான குடும்பம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அன்பான அழகான குடும்பம். ஏன் சொல்றேன் தெரியுமா? யாரெல்லாம் நல்லவர்களா இருக்கிறாங்களோ அவங்க மனசு ரொம்ப லேசா இருக்கும். அப்போ நமக்கு நடந்த ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி அந்த ஆர்வத்துல இவங்க தன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சியை பத்தி, தங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பத்தி மற்றவங்களுக்கு பிரசன்ட் பண்ணுவாங்க. மற்றவங்க தலையை ஆட்டுவாங்க. ஆனா பட் என்னது, ஆனா பெரிய பொறாமை இவங்க மேல படுவாங்க. அப்போ ஒரு விஷயத்த, ஒரு சந்தோஷமான விஷயத்த ரொம்ப டீட்டெயில்டா சொல்லும் போது இந்த பிரச்சனைகள் வருது. அப்போ கொஞ்ச நாள் ஆக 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 திருஷ்டிகள் ரொம்ப அதிகரிக்கும். திருஷ்டிகள் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய பலம் குறைந்தது என்றால், நல்லா புரிஞ்சுக்கோ, நம்ம பலம் இல்லைன்னா தான் நம்மளோட பலசாலி ஒருத்தர் நம்மளை அடிச்சு நம்மளை பலகீனமான நிலைக்கு கொண்டு போவான். அப்போ நம்ம பலம் வாய்ந்த மனிதர்களா இருக்கணும். எதுல? மன வலிமையில, மன வலிமையில. சோ நல்லவர்களுடைய இதயம் லேசானதுன்னு சொன்னல, அந்த நல்லவர்கள் இதயம் லேசானதாக இருக்கும்போது பலகீனமான மனிதர்களா மாறிவிடுவோம். அப்ப எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். அந்த கோட்பாட்டின்படி உங்களுடைய வாழ்க்கை நல்லா அற்புதமா இருந்துச்சுன்னா ஒரு பெரிய அளவுல மாறிடும். அப்போ நாம வளர்ச்சியை நாம சொல்லலைனாலும் மற்றவனுக்கு கண்டிப்பா புரியதான் போகுது. அப்போ நீங்க சொல்ல வேண்டிய விஷயத்த மட்டும் சொல்லுங்க. உங்களுடைய உண்மையான சந்தோஷத்தை வெளியில கொண்டு வர முயற்சி பண்ணாதீங்க. ஸோ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட கூட கொண்டு வர வேண்டாம். அப்போ புரிஞ்சுக்கோங்க, உங்க லைஃப் பார்ட்னர் வந்து நீங்க நல்லா வாழக்கூடாதுன்னு அப்படிலாம் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க அவங்கள எதிர்த்து பேசும்போது அவங்க அந்த திருஷ்டி கூட உங்ககிட்ட வந்துடக்கூடாது. நீங்க எதிர்த்து பேசும்போது என்ன ஆகுதுன்னா, நீ இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்ட, வளர்ந்துட்ட, அதை பண்ணிட்ட, இதை பண்ணிட்ட, நீ ஒரு காலத்துல அப்படி இருக்கும் போது நான் சொல்றதை கேட்ட, நீ இப்போ இப்படி இருக்கும்போது நான் சொல்றதெல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்லி எதிர்த்து சண்டை போட்டாலும் உள்ளுக்குள்ள போடக்கூடிய அந்த சண்டை இருக்கே, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோபம் இருக்கே, அது மோசமா உங்களுக்கு திருஷ்டியாக மாறிடும். அப்போ எல்லார்கிட்டையும் அளவோட பேசு. உனக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன தெரியுமா? உன்னோட வாழ்க்கைய நீ உருவாக்கு. உருவாக்கும் போது இவ்வளவு உருவாக்கிட்டேன்னு சொல்லி அந்த ஆணவத்தை மட்டும் வச்சிடாத. அந்த ஆணவமே உன்னை அழிச்சிடும். இல்லைன்னா உன்னுடைய வளர்ச்சி, நீ திரும்ப திரும்ப பத்து பேருக்கிட்ட நான் இப்படி வாழ்ந்துட்டேன் வாழ்ந்துட்டேன்னு சொல்லும்போது அதுவும் மேல பொறாமையும் பட்டுடும். ஸோ திருஷ்டியும் அதிகரிக்கும். இதை தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டோன்னா வளர்ச்சி தடுக்க முடியாது. அடுத்ததுக்கு அடுத்தது போய்கிட்டே இருக்கலாம். ஸோ நிறைய வந்து வளர்ச்சி அடைந்தவங்க அதிகமாக பேச மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. அந்த இடத்துக்கு நம்ம உருவாகணும்னா நம்ம வாழ்க்கையோட வெற்றி பயணத்தை நாம தீர்மானிக்கிறோம்னா இது எங்கேருந்து வந்துச்சு? விதி. ஸோ விதி அப்படின்றது நாம ஒரு சோம்பேறித்தனத்துக்காகவும் அடுத்தவங்களை கிட்ட இருந்து தப்பிப்பதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த சாதனம். ஸோ இங்க புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. கடவுள் அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு, முழு அதிகாரத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கைய உயர்வான இடத்துக்கு கொண்டு போக அவர் எத்தனை ஆலோசனைகள் எந்தெந்த மனிதர்கள் மூலமா வழங்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.